வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். 2024 வருஷம் பிறந்துருச்சு. ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், ஐஸ்வர்யம், ஆனந்தம், மகிழ்ச்சி அத்தனையும் கிடைச்சு குடும்ப சுகம் கிடைத்து செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி அடைய வாழ்த்துக்கள். 2024 ஆங்கில புது வருடத்துக்கு நாங்கள் புது வருடம் தொடங்கினதுக்கப்புறம் தான் வீடியோ போடுறோம். அதனால் அதுக்கு தாமதமாக தான் உங்களுக்கு வீடியோ வரும், தவறாக நினச்சிக்காதீங்க. பொதுவாகவே இந்த பொது பலன்கள் பார்க்குறது சரியா தவறா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, இந்த பொது பலன்கள் ரெடிமேடு சட்டை மாதிரி, ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. 10 வயசு குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ்ஸை கேட்குறோம் அப்படின்னா எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரி உடல்வாக இருக்காது. ஒரு குழந்தை குண்டாக இருக்கும், ஒரு குழந்தை குட்டையாக இருக்கும், ஒரு குழந்தை நெட்டையாக இருக்கும். இந்த பொது பலன்களை யார் பார்க்கலாம் யார் பார்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா தனி மனித ஜாதகம் இருக்கணும், தயவு செய்து பொது பலன்களை பார்க்காதீங்க. உங்களோட தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம் இதெல்லாம் லக்கணத்தை அடிப்படையாக வச்சு பார்த்து அந்த தசா புத்தி அந்தரநாதன் கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்னு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் துல்லியமான 100% பலன்களை எடுத்து பார்க்க முடியும். ஆனால் அந்த பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் யார் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்களுக்கு ஜாதகமே சின்ன வயசுலேருந்து கிடையாது, இல்லை வயோதிகம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஞாபகம் இல்லை, ராசி மட்டும்தான் எங்களுக்கு தெரியும், இல்லை ஜாதகத்தை தொலைச்சிட்டோம் ராசி தெரியும், இல்லை நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் இந்த பொது பலன்களை பாருங்கள். இந்த பொது பலன்கள்ங்கிறது 100ல் 20 அல்லது 30% மட்டுமே எல்லா மனிதரோட வாழ்க்கையில பொருந்தி போகும். தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்குது, தசை, புத்தி, அந்தர்நாதன் எப்படி இருக்கிறாரு, அவர் கோச்சாரத்தில் இப்போ எப்படி இருக்கிறார், இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது மட்டுமே துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். மனதில் இருந்து தான் எண்ணங்கள் பிறந்து செயலாக்கம் அடைகிறதுனால மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு தான் சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, guru peyarchi, ஆண்டு வருட பொது பலன்கள்லாம் பார்க்குறோம். ஏன்னா அந்த உடம்புக்காகவும் இந்த மனதுக்காகவும் தான் நம்ம எல்லா விஷயத்தையும் செய்கிறதுனால சந்திரனை அடிப்படையாக வச்சு, அதாவது ராசி அடிப்படையாக வச்சு தான் இது மாதிரி பொது பலன்கள் நம்ம பார்க்குறோம். ஆனால் தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம் மட்டும்தான் பிரதானமான விஷயமா எடுத்துக்கணும். லக்னம் கெட்டு போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் லக்னாதிபதி 6, 8, 12 மறைஞ்சிருக்கிறாரு, அல்லது லக்னத்திலே பாவகிரகங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் ராசியாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். அப்போ மனம்தான் எல்லா விஷயத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி நம்மளோட முன்னோர்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த மனது கெட்டு போகாமல் இருந்துச்சுனாவே தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சிடுவாங்க. மனிதனோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயமும் 9 கிரகத்துடைய கதிர்வச்ச ஆகர்ஷண சக்தியை வாங்கி தான் மனிதன் இயங்குறான். அப்படிங்கிறதுனால மனிதனை இயக்கக்கூடிய கிரகங்களை வச்சு நம்ம பொது பலன்களை நம்ம எடுக்கிறோம். இந்த பூமியில் நம்ம பிறக்கிறதுக்கான முழுமையான காரணமே நம்ம கர்ம வினை அனுபவிக்கிறதுக்காக மட்டும்தான். அப்போது நம்ம வாழ்க்கையில் கர்ம வினை அனுபவிக்க வந்திருக்கக்கூடிய நம்மளுக்கு எல்லா விஷயம் சிறப்பாக நல்லதாகவே நடக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம வாழ்க்கையில் 90% விஷயங்கள் ஏற்கனவே மேலான விருப்பத்தினால் தீர்மானிக்கப்பட்டு திட்டமிட்டபடி நடக்கின்றன. காலவெளியில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. அப்போ நடக்கிற அத்தனை விஷயமும் உங்களால் தான் நீங்கள் நடக்குதுன்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் அறியாமையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய 90% பலன்கள் பார்த்துட்டிங்கன்னா ஏற்கனவே திட்டமிட்டபடி கர்ம வினையின் அடிப்படையில் மட்டுமே நடக்குது. 10% விஷயத்தை மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் திருத்தி அமைக்க முடியும். எல்லா விஷயத்தையும் திருத்தி அமைக்க முடியாது. ஜோதிட சாஸ்திரத்தில் மாற்றக்கூடிய விதி, மாற்ற முடியாத விதின்னு ரெண்டு விதி இருக்குது. இந்த மாற்றக்கூடிய விஷயம் 10% மட்டும்தான், மாற்ற முடியாத விஷயம் 90% இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், வெற்றி, தோல்வி, நல்லது, கெட்டது, கணவன், மனைவி, குழந்தை, எல்லா விஷயம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. எல்லாத்துக்கும் மேலே இப்போ நாங்கள் பேசிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயங்களை மட்டுமே நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். காலவெளியில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. உண்மையாலுமே காலத்துக்கு சரி தவறு கிடையாது, காலத்துக்கு மறதி கிடையாது. காலத்துக்கிட்ட நீங்கள் எந்த விஷயத்தை கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை இரட்டிப்பாக்கி உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். அதனால தான் நியூட்டன்லால் சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொரு வினைக்கும் சம அளவிலான எதிர்வினை உண்டு. அப்போ உண்மையாலுமே இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன நோக்கத்துக்காக எந்த விஷயத்தை நீங்கள் கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை உங்களுக்கு பிரபஞ்சம் ரெட்டிப்பாக்கி கொடுக்கும். உங்களுக்கு நல்ல நோக்கமாக இருந்து நன்றி உணர்வோட எல்லா உயிர்களும் நம்ம உயிர் தான் நினச்சி நீங்கள் நல்லது செய்ய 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 உங்கள் உயிர் மிக மேன்மையான நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். ஏழரைச்சனை பார்த்து படித்தவங்களிருந்து பாமர மனிதர்கள் வரைக்கும் பயப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காலத்தில் அறத்தின்படி நேர்மையான முறையில் மனிதர்கள் வாழ்ந்ததுனால எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாமல் இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாருமே தப்பான வழியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அவங்களே உணர்றதுனால இந்த ஏழரைச்சனி வரும் பொழுது நம்ம செய்த அத்தனை கர்ம வினையும் இப்போ நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால எல்லாருமே பயப்படுறோம். உண்மையாலுமே ஏழரைச்சனி யாருக்கு கெடுக்கும் யாருக்கு கெடுக்காது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சந்திரன் மனதை குறிக்கக்கூடிய கிரகமாக இருந்து அந்த சந்திரன் பாவ கிரகத்துடைய தொடர்பு இல்லாமல் இருந்துச்சுனாவே உங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. உங்களுக்கு யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா ஏழரை சனியினால எந்த விதமான பாதிப்பும் இருக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, guru peyarchi இதெல்லாம் உலகத்துக்கே பொதுவானது. அப்போ உலகத்தில் 800 கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா மேச ராசிக்கோ அல்லது மிதுன ராசிக்கோ நாங்கள் ஒரு பலன்கள் சொல்கிறோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி நடக்கும் அப்படின்னு நிச்சயமாக கிடையாது. அப்புறம் எதுக்கு தனி மனித ஜாதகம்? தனி மனித ஜாதகம் இல்லாதவங்களுக்காக மட்டும்தான் இந்த பொது பலன்கள்லாம் அந்த காலத்தில் சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது 800 கோடி மக்களுக்கும் பொதுவான விஷயம். இந்த பொது பலன்களுக்கும் தனி மனித ஜாதகத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்து நடக்குதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது பொது பலன்கள். தனி மனித ஜாதகங்கிறது அப்படி அல்ல. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நாளைக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறது. அப்போ தனி மனித ஜாதகம் மட்டுமே 100% துல்லியமானது. பொது பலன்கள் அப்படிங்கிறது 20-30% மட்டுமே ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பொருந்தி போகும். இந்த பொது பலன்கள் பொதுவான பலன்களாக இருக்கிறதுனால தனி மனித ஜாதகம் இருக்கவங்க முடிஞ்ச வரைக்கும் தனி மனித ஜாதகத்தோடு ஒப்பிட்டு ஒரு காரியத்தை செய்யுங்க. இந்த பொது பலன்களை நம்ம வாழ்க்கையில் எப்படி பொருத்தி பார்த்துக்கிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் மிக மேன்மையாக நல்லபடியாக நடக்கும், கெட்ட விஷயங்கள் குறைச்சி நடக்கும். இதே உங்கள் தனி மனித ஜாதகத்தில் 6 கூடைய 8 கூடைய 12 கூடைய தசை புத்தி நடக்குது அப்படின்னா அப்படிப்பட்ட நபர்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுனால நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாகவும் நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் குறைச்சி நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ யோக தசை ஒருத்தருக்கு நடக்கும் பொழுது அங்கே கெட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இதே அவயோக தசை நடக்கும் பொழுது 6 கூடிய 8 கூடிய 12 கூடிய திசைகள் நடக்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறைச்சும் கெட்ட விஷயங்கள் ஜாஸ்தியாக நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. 2024 வருடம் 12 ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலாபலன் நடக்க போகும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வருடக்கோள்களை வச்சு தான் நம்ம கணிக்க போகிறோம். வருடக்கோள்கள்னா என்ன அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, சனி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு சுமார் 2.5 வருஷம் ஆகும். அதே மாதிரி குரு ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு வருட காலம் சுமார் ஆகும். அதே மாதிரி ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் 18 மாதம் 1.5 வருஷம் ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஆகும். இதில் ராகு கேது சனி எங்கே இருக்கோ அதே இடத்துல அதே ராசியில் அப்படியே இருக்கிறதுனால இந்த கிரகங்கள் மாறாமல் இருக்கிறதுனால இதை வச்சு நம்ம பலன் எடுக்க போகிறோம். வருடக்கோள்களில் குரு மட்டும் மேச ராசியிலிருந்து வரக்கூடிய குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, ஆங்கில தேதி மே 1ஆம் தேதி மதியம் சுமார் 12:48 திருக்கணித பஞ்சாங்கப்படி மேச ராசியில் இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போறார். அப்போ இந்த குருவை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை முற்பகுதி பலன்கள் நம்ம எடுத்துக்கலாம். மே 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை பிற்பகுதி பலன்களும் நம்ம எடுத்துக்கலாம். ஜோதிட சாஸ்திரங்கிறது மிகப்பெரிய ஒரு கடல். எல்லாத்தையும் கரைச்சி குடிச்ச ஜோதிடர்கள் யாருமே கிடையாது. ரெண்டாவது, ஜோதிடர்கள் யாருமே கடவுள் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். உங்களுக்கு அவயோக தசைகள் நடக்குது அப்படின்னா நல்ல ஜோதிடர்களை கண்டிப்பாக பிரபஞ்சம் சந்திக்கவே விடாது. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒளிவு மறைவு இல்லாமல் பாமர மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது மட்டும்தான் எங்களோட வேலை. அந்த வேலையை தொடர்ச்சியாக செய்கிறதுக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ச்சி ஆதரவு கொடுக்க கொடுக்க நல்ல விஷயங்களை கண்டிப்பாக அந்த சேனல் மூலிமா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க. ஏமாற்றத்தையும் தொடர் போராட்டத்தையும் சந்தித்து கொண்டிருக்கும் மகர ராசி என்பவர்களுக்கு 2024 வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகர ராசிக்கு இப்போ ஏழரை சனி கடைசி பகுதி நடந்துட்டு இருக்குது. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், மகிழ்ச்சியோட ஒருத்தர் வாழலாம். அல்லது கஷ்டம், பயம், குழப்பம், தடுமாற்றம் இதெல்லாம் நினச்சி வாழ்க்கையில் சீக்கிரம் மரணிக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்தில் ஏதோ ஒன்று தான் நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியும். அப்போ மகர ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் 5 வருட காலமாக ஏழரை சனியில் நீங்கள் இருந்திருந்தாலும் கூட, எவ்வளவோ கஷ்டத்தை பட்டிருந்தாலும் கூட, இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம வாழ்ந்துட்டு தான் இருக்கிறோம். அப்போ கடைசி 2.5 வருஷம் என்னங்க செய்ய போகுது? ஒன்றும் செய்யாது, பயப்படாதீங்க. ரெண்டாவது, மகர ராசிக்கு அதிபதியே சனி தான். அப்போ ராசி அதிபதி சனியாக இருக்கிறனால அவர் உங்கள்கிட்ட விலகி போனதுனால எந்த விதத்துலையும் பாதிக்க மாட்டார். சனி 2ஆம் இடத்துல இருக்கிறார் உங்கள் ராசிக்கு, 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறார், 4ஆம் இடத்துல குரு இருக்கிறார், 9ஆம் இடத்துல கேது இருக்கிறார். அப்போ மகர ராசி அன்பர்களுக்கு 2024 வருடம் எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீங்கன்னு பார்த்துடலாங்க. மகர ராசிக்கு தன்னுடைய ராசி அதிபதியாக சனி வர்றதுனால 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பேசி பிழைக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் ஆதாயத்தை கொடுப்பார். சனி பொய் பேசுகிற கிரகம். அப்போ தரகராக இருக்கிறீங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்க, வக்கீல் சார்ந்த துறையில் இருக்கிறீங்கன்னா இப்படிப்பட்ட நபர்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்க போதுங்க. 4ஆம் இடத்துல குரு இருக்கிறார். 4ஆம் இடம் தான் தாய் ஸ்தானம், குழந்தைகளுடைய கல்வி ஸ்தானம், வீடு, வாகனம், நிலம், ஒழுக்கஸ்தானமாக இருக்கிறனால குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த மதிப்பெண் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நீங்கள் உருவாக்கிக்குவீங்க. விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்களை மட்டும் தவிர்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உயர்ந்த மதிப்பெண் கிடைக்கும். ஏழரை சனி நடந்தாலும் கூட தனி மனித ஜாதகம் உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருந்தால் நல்ல உயர்ந்த மதிப்பெண் எடுப்பீங்க. தாய் தகப்பனுக்கு நற்பெயர் வாங்கி கொடுப்பீங்க. 4ஆம் இடம் ஒழுக்கஸ்தானம், 4ஆம் இடம் தாய் ஸ்தானமாக இருக்கிறனால தாய் வழி சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ரொம்ப நாள் இழுத்துட்டு இருக்குது. இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக வந்துடுங்க. 4ஆம் இடம் தான் வாகனஸ்தானமாக இருக்கிறனால நீங்கள் புது வாகனம் வாங்கலாம். 4ஆம் இடம் வீடு ஸ்தானமாக இருக்கிறனால வீடு கட்டி பாதியில் நிற்கிது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதுக்கான லோன் கிடச்சி மீண்டு கட்டக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். ஒரு சில நிலப்புலங்களை வாங்கி போடுவீங்க. ஏதோ ரூபத்தில் 4ஆம் இடம் வலுத்து இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் ஏற்கனவே ஏற்பட்ட தடைகள் அத்தனையும் நீங்கி படிப்படியாக முன்னுக்கு வரக்கூடிய காலமாக தான் இந்த வருடம் இருக்க போகுதுங்க.
மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறார். மூன்றாம் இடத்துல ராகு இருந்தால் ராகு குரு போல செயல்படுவார். அப்போது குறுகிய தூர பயணம் அல்லது இடமாற்றத்தை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறதுனால நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீட்டை மாற்றுவீங்க, அல்லது புது வீட்டுக்கு போவீங்க, அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்துல இடமாற்றம் ஏற்படும், அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்தை மாற்றுவீங்க. ஏதோ ஒரு விதத்தில் குறுகிய தூர பயணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் 2024 வருடத்தில் இருக்குதுங்க. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறார். கேது புதனை போல செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால உயர்கல்விக்காக வெளிநாடு, வெளிமாநிலம், தூர தேசம் பயணம் போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், படிப்புக்காக மட்டும். ஏன்னா நான்காம் இடத்துல குரு இருக்கிறார். அப்போ படிப்பு, அவர் எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார், 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போது தூர தேசங்கள் நகர்த்தி படிக்கக்கூடிய கல்வியாக இருக்கிறதுனால உயர்கல்விக்காக, PhD படிக்கிறதுக்காக, மருத்துவம் சார்ந்த படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போயே தருவீங்க. உங்களுக்கு 10ஆம் இடத்த அதிபதி சுக்கிரனாக இருக்கிறதுனால கலைத்துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் சினிமா, கலை, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், ஒப்பனை கலைஞர்களாக இருக்கிறீங்க, சிகை அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, எழுத்தாளர்களாக இருக்கிறீங்க, பேச்சாளர்களாக இருக்கிறீங்க, பதிப்பு அன்பர்களாக இருக்கிறீங்க, டிஜிட்டல் சார்ந்த துறையில், கணினி சார்ந்த துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சாதிக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்க போகுது. வாழ்க்கையில் முற்பகுதியில் பொருளாதார முன்னேற்றம் இருக்காதுங்க. ஏன்னா குரு தான் தனகிரகம். அப்போ தனகிரகத்தை சனி பார்க்கறதுனால பொருளாதார பின்னடைவு ஏற்படும். மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு பொருளாதார முன்னேற்றம் செய்யக்கூடிய தொழில் மூலியமாக கண்டிப்பாக கிடைக்கும். எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டங்கிற பேரில் உயர்ந்த மனிதர்கள் மூலிமா உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கலாம், சில சான்ஸ் கிடைக்கலாம் வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு. அந்த வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சே தருவீங்க. அப்போது இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பேச்சினால் ஆதாயத்தை கொடுப்பார். அவர் தன்னுடைய ஏழாவது பார்வையினால் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால வாகனத்தில் சாகசம் பண்ணக்கூடிய இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக போங்க, கவனமாக வாங்க. ஒரே டூ வீலரில் 3 பேர் 4 பேர் பயணிக்கிறது, அதிவேகமாக பயணிக்கிறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா தனி மனித ஜாதகம் சரி இருந்துச்சுன்னா தப்பிச்சுக்கிட்டீங்க. தனி மனித ஜாதகம் சரியில்லை, 6 கூடிய 8 கூடிய தசாபுத்தி நடக்குதுன்னா கண்டிப்பாக வாகன விபத்து ஏற்படும், வீண் விரைய செலவு, மருத்துவ செலவு, உங்களோட காலமும் வீண் விரயமாயிரும். அப்போ முடிஞ்ச வரைக்கும் வாகனத்தில் போகக்கூடிய இளைஞர்கள் அதிவேகமாக பயணிக்காதீங்க. தனி மனித ஜாதகத்தை ஒப்பிட்டு பாருங்கள். உங்கள் தனி மனித ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் உங்களுக்கு நடக்காது. சரி, ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது, கடைசி சுத்தல் இருக்குது, பெரிய அளவில் கெடுதல் கொடுத்துட்டு போயிருமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. எல்லா மனிதர்களுக்கும் ஏழரை சனி கண்டிப்பாக கெடுக்கும் அப்படின்னா தனி மனித ஜாதகம் உங்களுக்கு எதுக்கு? அப்போ உண்மையாலுமே தனி மனித ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்து தான் எல்லா பலன்களையும் அறுதியிட்டு சொல்ல முடியும்.
உங்கள் தனி மனித ஜாதகத்தில் மனதை குறிக்கக்கூடிய சந்திரன் கெட்டு போயிருந்தால் தான் நம்ம ஏழரை சனின்னு சொல்கிறோம். சந்திரனுக்கு முன்பின் ராசிகளில் சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல இந்த இடத்துல சனி வரும்போது ஏழரை சனின்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட அந்த சந்திரன் வலுவாக இருக்கிறார். சுபகிரக சேர்க்கையாக இருக்கக்கூடிய குருவோட சேர்க்கை, குருவோடைய பார்வை, சுக்கிரனோட சேர்க்கை, சுக்கிரனோட பார்வையில் இருந்தாலோ, அல்லது சந்திரன் வளர்பிறை சந்திரனா பௌர்ணமி யோகத்தில் இருந்தாலோ, உங்களை பொறுத்தவரை சந்திரன் வலுவாக இருக்கிறனால, பாவ கிரகத்தோட தொடர்பு இல்லாதனால ஏழரை சனி உங்களுக்கு பாதிக்கவே பாதிக்காது. ரெண்டாவது, கோச்சார பலன்கிறது ஒரு 20% தான் செயல்படும். தனி மனித ஜாதகம் தான் 80% செயல்படும். அப்போ தனி மனித ஜாதகத்தையும் கோச்சார பலன்களையும் ஒப்பிட்டு பாருங்க. உங்கள் தனி மனித பிறப்பு ஜாதகத்தில் அவயோக தசையாக இருக்கக்கூடிய 6 கூடிய 8 கூடிய தசா புத்தி நடந்துட்டு இருந்து அப்படிப்பட்ட நபர்களுக்கு சந்திரனும் கெட்டு போய், அதாவது கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் சேர்க்கை அல்லது பார்வை, இருள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவோட கிரகண தோஷத்தில் இருந்தாலோ, சூரியனோட சேர்ந்து அமாவாசை யோகத்தில் இருந்தாலோ, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு கண்டிப்பாக ஏழரை சனியோட தாக்கம் ஓரளவுக்கு இருக்கும். எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்போ தனி மனித ஜாதகத்தை ஒப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு நல்ல யோக தசை நடக்குதா, ஏழரை சனியை பற்றி கவலையே படாதீங்க. உங்கள் வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க, கண்டிப்பாக ஜெயிச்சே தீருவீங்க. ஏழரை சனி 7.5 வருஷம் நடக்கிறதா நம்ம நம்புகிறோம். அப்போ இந்த 7.5 வருஷம் மிகப்பெரிய லாங் டைமாக இருக்கிறனால அந்த காலகட்டத்தில் உங்கள் தொழிலில் லாபமோ நட்டமோ ஏற்றமோ இறக்கமோ பின்னடைவோ முன்னேற்றமோ அல்லது நெருங்கிய உறவினர் மரணமோ இதெல்லாம் நடக்கத்தாங்க செய்யும். இது எல்லாத்துக்குமே ஏழரை சனி தான் காரணம் அப்படின்னா உங்கள் தனி மனித ஜாதகம் எதுக்கு? அப்போது ஏழரை சனியினால் பாதிச்சிருக்குதா, இல்லை அவயோக தசை நடந்துட்டு இருக்குதா, இல்லை உங்கள் தனி மனித ஜாதகம் சரியில்லையா, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்காம ஏழரை சனியை நீங்கள் நம்புனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். உங்கள் தனி மனித ஜாதகத்தில் நல்ல யோக தசை நடந்துட்டு இருந்துச்சுன்னா நல்ல காரியங்கள் செய்கிறதுனால எந்த விதமான கெடுபலனும் நடக்காது. உங்களுக்கு அவயோக தசை நடந்துட்டு இருந்துச்சுன்னா ஏழரை சனி நடக்காட்டியும் கூட கண்டிப்பாக பாதிப்பீங்க. கொரோனா வந்த டைம் பாருங்கள், ஏழரை சனி இருக்கவங்க மட்டும்தான் கொரோனாவால் பாதிச்சாங்களா, இல்லை மரணம் அடைஞ்சாங்களா? நிச்சயமாக கிடையாது. எல்லா மனிதர்களும் பாதிச்சாங்க. யாருக்கெல்லாம் அவயோக தசை நடந்துச்சோ அத்தனை மனிதர்களும் பாதிப்புக்குள்ளானாங்க. அப்போது தனி மனித ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்து தான் ஏழரை சனியை பார்த்து நீங்கள் பயப்படணுமே தவிர, ஏழரை சனியை பத்தாம் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே நீங்கள் செயலற்ற தன்மைக்கு போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். மகர ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய 10ஆம் பார்வையினால் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால எவ்வளோதான் சம்பாரிச்சாலும் கையில் பணம் தங்கக்கூடிய வாய்ப்பு கிடையாதுங்க. மே 1ஆம் தேதி வரைக்கும் தன கிரகமாக இருக்கக்கூடிய குருவையும் சனி பார்க்குறார், லாபஸ்தானத்தையும் சனி பார்க்குறார். அப்போ லாபம் கையில் தங்கக்கூடிய வாய்ப்பு கிடையாதுன்னு புரிஞ்சுக்குங்க. மே 1ஆம் தேதிக்கு பிறகு தான் லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, நல்ல சுப கடன்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, சுப நிகழ்ச்சிகள் பண்ணக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் இருக்கிறதுனால மே 1ஆம் தேதிக்கு பிறகு மேசத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகும் பொழுது ரிஷபராசிக்கு உண்டான அதிபதி சுபராக இருக்கிறதுனால சுபகாரியங்கள் நடத்த வைப்பார். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால வெளிநாட்டு பயணங்கள் போகணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்காக, தொழிலுக்காக கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். தாராளமாக வெளிநாடு போகலாம், வேலை அமைச்சிக்கலாம், கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. மே 1ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசிக்கு 4வது வீட்டில் இருக்கக்கூடிய குரு 5ஆம் வீட்டுக்கு போக போகிறார், ரிஷப வீட்டுக்கு. அப்போ 5ஆம் இடம் தான் குழந்தைங்களுடைய ஸ்தானம். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். செயற்கை கருத்தரித்தல் மூலயமாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஒரு சிலருக்கு உண்டு. 5ஆம் இடத்துல குரு இருக்கிறனால, அது சுக்கிரனோட வீடாக இருக்கிறனால விருப்பப்பட்ட மணமகன் அல்லது மணமகளை உங்களோட வாழ்க்கை துணையாக தாய் தகப்பனோட சம்மதத்தோடு தேர்ந்தெடுக்க போகிறீங்க. திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முறையில் திருமணம் நடக்கும் போது பிற்பகுதியில் மே 1ஆம் தேதிக்கு பிறகு திருமணத்திற்கான முயற்சி எடுத்தீங்கன்னா நல்ல முறையில் திருமணம் நடக்கும். இரண்டாவது திருமணத்துக்கான முயற்சி எடுக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல முறையில் திருமணம் நடக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் தொட்ட காரியம் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு, கூட்டு தொழில் மூலிமா ஆதாயம், சொந்த தொழிலில் மிகப்பெரிய லாபம், இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா மே 1ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் பொறுத்திருக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் நெருப்பு சார்ந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உணவகம் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் சரி, கணினி சார்ந்த துறையாக இருந்தாலும் சரி, கலை சார்ந்த துறையாக இருந்தாலும் சரி, இந்த தொழிலில் ஜெயிக்கக்கூடிய சந்தர்ப்பம் மே 1ஆம் தேதிக்கு பிறகு இருக்கிறனால கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. கணினி சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் வெளிநாடு, வெளி மாநிலம் போகக்கூடிய சந்தர்ப்பம் மே 1ஆம் தேதிக்கு பிறகு தானாகவே அமையுங்க. தாராளமாக வெளிநாடு போய் உங்கள் வாழ்க்கையில் தொழிலோ அல்லது வேலையோ அமைச்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய 5வது பார்வையினால் 9ஆம் இடத்தை பார்க்கறனால தகப்பனாருக்கு பட்டம், பதவி, புகழ், வேலையில் பதவி உயர்வு இதெல்லாம் நிச்சயமாக கிடைச்சே தீரும். மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால மே 1ஆம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வை 11ஆம் இடத்துக்கு கிடைக்கிறனால போட்டித் தேர்வில் வெற்றி கிடைச்சு அரசாங்க வேலைக்குள்ள போயே தீருவீங்க. யூனிஃபார்ம் சர்வீஸ் செய்யக்கூடிய போலீஸ், இராணுவம், காவல்துறை, மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மே 1ஆம் தேதிக்கு பிறகு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணி மருத்துவத்துறையில் போகக்கூடிய சந்தர்ப்பம் மகர ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. கணவன் மனைவிக்குள்ள கடந்த காலத்தில் சண்டை, சச்சரவு, பிரச்சனை இருந்திருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் சுமூகமான முறையில் ஒன்று சேரக்கூடிய சந்தர்ப்பத்தை அமைச்சு கொடுக்கும். ஏன்னா தாம்பத்திய ஸ்தானத்தை குரு பார்க்கறனால அந்யோன்யமான வாழ்க்கை மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு நல்ல முறையில் திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு மே 1ஆம் தேதிக்கு பிறகு இருக்குங்க. பொதுவாகவே பாவகிரகங்களை பொறுத்த வரைக்கும் 3, 6, 10, 11 உபஜயஸ்தானத்தில் இருந்தால் கெடுபலனை குறைச்சி நல்ல பலனே கொடுப்பாங்க. மகர ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு குருவோட சுபரோட வீட்டில் இருக்கிறனால குருவை போல செயல்படுவார். அப்போ உங்கள் வாழ்க்கையில் தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறதுனால மே 1ஆம் தேதிக்கு பிறகு எந்த விதமான புது முயற்சி எடுத்தீங்கனாலும் சரி வாழ்க்கையில் ஜெயிச்சே தருவீங்க. சுபகாரியம், சுப நிகழ்ச்சிகள் பிற்பகுதியில் நீங்கள் பண்ணலாம். ஜூன் மாதத்திலிருந்து சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் பண்ணும் பொழுது அதற்கு தேவையான லோன் உங்களுக்கு கிடைக்கும், கடன் வசதி கிடைக்கும், வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. வீடு வாங்கலாம், நிலம் பிடிக்கலாம், வாகனம் வாங்கக்கூடிய அம்சம்லாம் இருக்கிறதுனால மே 1ஆம் தேதிக்கு பிறகு இது மாதிரி நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் தானாகவே அமைஞ்சு வருங்க. அந்த சந்தர்ப்பத்தை சாதகமாக மாற்றி வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலம்தான் 2024 வருடம். ஆனால் வாழ்க்கையில் மகர ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த சூழ்நிலையிலையும் மனசு தோண்டு போகாதீங்க. கண்டிப்பாக ஜெயிச்சே தருவீங்க. சங்கடத்தெல்லாம் ஒரு ஓரமாக மூட்டை கட்டி வச்சுட்டு சாதிச்சே தீரணும்னு வீறு கொண்டு எழுந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் சாதிச்சே தருவீங்க. உயர்கல்வி படிக்கக்கூடிய குழந்தைகள்னால நீங்கள் PhD முடிக்கிறீங்க, பட்டம் வாங்குறீங்க, இதனால தாய் தகப்பனுக்கு நற்பெயர் தானாக கிடைக்குங்க. அப்போ குருவுடைய பார்வை 9ஆம் இடத்துக்கு கிடைக்கிற சிறப்பு. அதுக்கடுத்து குருவுடைய பார்வை லாபஸ்தானத்துக்கு கிடைக்கிறனால பிற்பகுதியில் லாபம் கிடைக்கும். 11ஆம் இடம் தான் லாபஸ்தானம். அப்போ லாபஸ்தானத்துக்கு மே 1ஆம் தேதியிலிருந்து குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால படிப்படியாக பொருளாதார முன்னேற்றம் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு சுமாரான லாபம் கிடைக்கும். அதே மாதிரி மகர ராசியவே குரு தன்னுடைய 9ஆம் பார்வையினால் பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோதான் பிரச்சனைகள், இடர்பாடுகள், சங்கடத்தை நீங்கள் அனுபவிச்சிருந்தாலும் பிற்பகுதியில் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பத்தை நீங்களே உருவாக்கி உயர்ந்த இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஜெயிச்சே தீருவீங்க. 2024 பொறுத்த வரைக்கும் உயர்கல்வியினால் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, கூட்டு தொழில்னால ஆதாயம், சொந்த தொழிலில் முன்னேற்றம், திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் நல்ல முறையில் நடக்கிறது, குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, நண்பர்கள் மூலியமாக உதவி, உறவினர்களால் ஆதாயம், இதெல்லாம் கிடைக்கப்பெற்று ஆன்மீகத்தில் நல்ல ஈடுபாடு இருக்கக்கூடிய மனிதர்களால் ஆசை கிடைக்கப்பெற்று கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. மொத்தத்தில் 2024 மிக சிறப்பான ஆண்டுனே மகர ராசி அன்பர்களுக்கு சொல்லலாம். பயத்தை மட்டும் ஒதுக்கி வச்சிருங்க, கண்டிப்பாக ஜெயிச்சே தீருவீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க. உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சொல்லக்கூடிய அத்தனை விஷயமும் தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்தால் மிக மேன்மையான நல்ல பலன்கள் மட்டுமே அனுபவிப்பீங்க. இதே உங்கள் தனி மனித ஜாதகம் சரியில்லை அப்படின்னா நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாக நடக்குங்க. இது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. எல்லாத்துக்கும் மேலே எல்லாரும் வாகனத்தை வாங்கி அனுபவிச்சிட முடியாது. வாகன யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் தான் வாகனத்தையே வாங்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கார் அல்லது பைக் வாங்க போகிறீங்க? நீங்கள் வாங்கக்கூடிய காரு அத்தியாவசிய தேவைக்கான காரா, சொகுசு காரா, ஆடம்பர காரா, விலை உயர்ந்த காரா, எல்லாத்துக்கும் மேலே தொழில் செய்கிறதுக்காக வாகனம் எடுக்கிறீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் இந்த வீடியோவை பாருங்கள். அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடத்தை நம்பலாமா? 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏன் அலையிறாங்க, ஜோதிடம் உண்மையா பொய்யா, இப்படிலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களோட ஆதரவு இருக்க வரைக்கும் தொடர்ச்சியாக நல்ல பதிவில் போட்டுகிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.